ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அட்டகாசமான ஒரு கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு உண்டான பொருள்லாம் எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். கேபேஜ் எடுத்திருக்கேன், கோஸு. என்னடா பெருசு பெருசாக அரிஞ்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இது மேஷ் பண்ண போகிற கூட்டுனாக்கா நல்லா தொக்கா பண்ணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பாயில் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் நசுங்கிடும். நம்ம பொரியல் பண்ணுறதா தான் சாப்ஸாக கட் பண்ணி போடணும். ஓகேங்களா? சரி, ஓகே. சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஊரெலாம் வைக்கணும் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் கழுவிட்டு நம்ம அப்படியே உடனே செஞ்சிடலாம். ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும் இந்த பருப்பு. இதுக்கு உண்டான பொருளை பார்த்தீங்கன்னா பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு படுத்திருக்கேன். இதை முதல்ல நம்ம போட்டுடலாம். இதை வந்து நான் வீட்டில் இருக்கவங்களுக்காகவும் சொல்கிறேன்ல, பேச்சுலர் பசங்க தங்கியிருக்காங்க இல்லையா, வேலைக்காக ரூம் எடுத்து 4-5 பேர் அப்படி தங்கியிருந்து குக் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களாம் கூட இந்த மாதிரி அவசரமாக போய் வெளியே போகிறதுக்கு சேர்த்து வேலைக்கு போகிறதுக்குலாம் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் செஞ்சுட்டாக்கா நல்லா ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. ஆக்சுவலாக வெங்காயம் போடலாம், தக்காளின்றது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கங்க. ஏன்னா கூட்டு ஏற்கனவே கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும். இன்னும் தக்காளி போட்டு இன்னும் சுத்தமாக காரத்தை அடிக்கிடும். ஸோ அதனால், ஆனால் இருந்தாலும் நாங்கள் போடுவோம், எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே இதில் போட்டோம் இல்லையா. அடுத்தது கேபேஜ். இது எல்லாம் ஒன்ஸ் ஒரு வாட்டி போட்டு பாயில் பண்ணிட்டோம்னாக்கா அடுத்து தாளிச்சிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸி மெத்தட் இது. ரொம்ப டைம் எடுக்கும் செய்யன்றதுலாம் அவசியமே இல்லை. வாங்க இப்போ கேபேஜ் அலசி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் கேபேஜ் அலசி போட்டுட்டேன். இப்போது இதில் வந்து இது பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா கேபேஜ் தண்ணி விடும், இருந்தாலும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தலை தலைன்னு செஞ்சால் தான் கூட்டு நல்லா எடுத்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சால்ட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கணும். இப்போ நம்ம பாயில் பண்ணலாம். 2 விசில் வச்சுட்டு 3வது விசிலுக்கு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். பாருங்கள், குயிக்காக பாயில் ஆகிடுச்சு. நான் 2 விசில் வந்துட்டு 3வது விசில் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை எடுத்து பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தாளிக்கணும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு பச்சை மிளகாய், ஒரு இஞ்சி வந்து 4 துண்டாக கட் பண்ணி தோல் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, சோம்பு, கொஞ்சம் சீரகம். இது நம்ம வந்து சும்மா தண்ணிலாம் ஊற்றாமல் குத்த குத்தக கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி போகிறோம். இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்க போகிறோம். இப்போ இது போட்டு அரைச்சிட்டு, என்ன இதுதான் மஸ்ட்டு கூட்டுக்கு தாளிக்கிறதுக்கு, வாசனையாக இருக்கிறதுக்கு. இப்போ அரைச்சிட்டு வரேன் இருங்க. அரைச்சிட்டா நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பாருங்க, மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணது ப்ளஸ் கருவேப்பிலை அண்டு மிளகா, ஒரு 4 காஞ்ச மிளகா, இதெல்லாம் இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு தாளிச்சிடலாம். கூட்டுக்கு இது சூப்பராக வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா செவந்து வரணும். இந்த பச்சை பச்சைன்னு இருக்கு இல்லையா, நல்லா செவந்து வரணும். எண்ணெய் போட்டுக்கலாம். போதும் எண்ணெய். இதில் நல்லா செவந்து வரட்டும். நம்ம எடுத்து இது பாருங்கள், கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து ரசத்துக்கு அப்பளம் பொரிச்சிருக்கேன். இதில் ஒரு அப்பளம் எடுத்து நம்ம இதில் உடச்சி போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். கூட்டில் வந்து அப்பளம் போட்டு பண்ணாக்கா நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும் அது. ஸோ இருந்தாலும் சும்மா ஒரு டெமோக்காக நான் போட்டு காட்டுறேன்.
இது நல்லா நசுங்கி மெத்துன்னு நல்லா கர்ச்சீப் மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்பளம்லாம் பொரிச்சு ஒன்று தான் போட்டிருக்கேன், போதும். இது கூட்டு திட்டமாக தான் இருக்குது. இப்போ நான் இது மிக்சியில் பண்ணதெல்லாம் தாளிச்சிட்டு இதில் போட்டேன். இதை கிளறிக்கலாம். சூப்பராக நல்லா வாசனை இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து கொஞ்சம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தி நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சாதத்தோடு போட்டு மசிச்சு நெய் விட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றி கொஞ்சம் கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா சாப்பிடும் விரும்பி. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனிவே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் கோசு கூட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.